அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 200வது நாள், பாடல் 198, பொருள் என்கிற அதிகாரத்திலே வரக்கூடிய மூன்றாவது பாடல் இது. அருமை உடைய பொருளுடையார் தங்கண் கருமம் உடையாரை நாடார். எருமை மேல் நாரை துயில் வதியும் ஊர குளம் தொட்டு தேரை வழி சென்றார் இல். ஒரு அழகான ஒரு உவமை சொல்லுகிறார். எருமை மீது நாரை உட்கார்ந்து நடந்து செல்கிறதாம். எருமை எவ்வளவு மெதுவாக நடக்கும், அதன் மீது பறக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நாரையானது உட்கார்ந்து கொண்டு செல்லக்கூடிய மருத நாட்டு தலைவனே என்று ஒரு தலைவனை பார்த்து பாடிவிட்டு சொல்கிறார். குளத்தினை தோண்டி அதற்குள் யாராவது தேரை இருக்கிறதா என்று பார்ப்பார்களா? அதுபோல அருமையான பொருளை உடையவர்கள் தங்கள் காரியத்தை செய்வதற்கு இவர்களாக யாரையும் நாடி செல்ல வேண்டாம். பொருள் இருக்கிறது என்று இருந்தால் காரியம் வேண்டியவர்கள் தாங்களாக இந்த இடத்திற்கு வருவார்கள் என்று சொல்கிற பாடல். பொருள் உள்ளவர்களிடம் தங்களுக்கு காரியமாக வேண்டும் என்றால் அவர்களாக தேடி வருவார்களே தவிர பொருள் உடையவர்கள் அவர்களை தேடி போய் ஒரு வேலையை செய்ய வேண்டியது இல்லை, அவசியம் இல்லை என்று சொன்ன பாடல் இந்த பாடல். பொருளுடைய மரியாதையை சொல்கிற மற்றொரு பாடல் இது. அருமையுடைய பொருளுடையார் தங்கண் கருமம் உடையாரை நாடார். எருமை மேல் நாரை துயில் வதியும் ஊர குளம் தொட்டு தேரை வழி சென்றார் இல். நன்றி, வணக்கம்.